கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, வக்ஃபினுடைய தகவலை நாம் நேற்று கொஞ்சம் தெரிந்திருந்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஃமின்களுடைய வாழ்வு சிறப்பதற்காக வேண்டி முஃமின்களில் யார் தனவந்தர்களாக செல்வந்தர்களாக இருப்பார்களோ அவர்கள் தங்களுடைய சொத்திலே மூன்றில் ஒரு பகுதியை வக்ஃபு செய்து அதன் மூலம் முஸ்லிம் சமூகத்திற்கு ஒரு நிரந்தர பயனை கொடுக்கலாம். அதை கடந்து அந்த சதகத்துன் ஜாரியா, அந்த நிரந்தர தர்மம் என்பது நம்முடைய கபரிலேயும் நம்மை பின்தொடர்ந்து வரக்கூடிய நன்மையாக இருக்கும் என்று சொல்வார்கள் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அடியான் இந்த உலகத்தை விட்டு மரணித்து விட்டால், இந்த ஹதீஸை நாம பல முறை கேட்டிருக்கிறோம், இன்னைக்கு ஒரு தடவை கேட்போம். ஒரு அடியான் இந்த துனியாவை விட்டு மரணித்து விட்டால் அவனால் இனிமேல் எந்த அமலும் செய்ய முடியாது. அமல் செய்வதற்கான வாய்ப்பு என்பது, நாம் செய்த பாவங்களுக்கான தௌபாவினுடைய வாய்ப்பு என்பது சக்கராத் ஹால் வரும் வரை. சக்கராத் ஹாலுக்கு பின்பு அந்த தௌபாவுடைய வா-, வாசலும் மூடப்பட்டு விடுகிறது. அதற்கு முன்பு நன்மையினு-, நன்மையினுடைய வாசல்கள் திறக்கப்பட்டிருந்தது. சக்கராத் ஹால் வரை இஸ்திக்பாருடைய வாசல் திறக்கப்பட்டிருந்தது. இனி சக்கராத்துடைய நிலை வந்துவிட்டால், மௌத்துடைய அந்த, அ, காட்சிகள் தெரிந்துவிட்டால் அதுவும் மூடப்பட்டுவிடும். இனிமேல் நாம கபரில் போய் இந்த உலகத்தில் நாம் செய்த செயல்களுக்கான ஒரு சிறிய தோர் ஒரு பகரத்தை நாம் அங்கே லேசாக அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். அல்லாஹ் நம்முடைய கபர் வாழ்க்கையை விசாலமாக ஆக்கி அருள்வானாக. கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்மை விட்டும் இதற்கு முன்பே பிரிந்துவிட்டு நம்முடைய பெற்றோர்களையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. ஆனால் ஒரு மூன்று அமல் மாத்திரம் நம்முடைய மௌத்துக்கு பின்பும் நாம் செய்ததாகவே கருதப்பட்டு நன்மை வந்து கொண்டே இருக்கும். ஒரு மூன்று அமல் மட்டும் நாம இறந்துட்டாலும் நாம இருக்கும்போது செய்தா எப்படி நமக்கு நன்மைகள் கிடைக்குமோ ரப்புடைய அந்த, அந்த இதுல, அந்த, அந்த சன்னிதானத்துல, அதே போல நம்முடைய மரணத்திற்கு பின்பும் அதற்கான நன்மைகள் கிடைக்கும். அதுல ஒண்ணுதான் இந்த நிலையான தர்மம், சதகத்துன் ஜாரியா, நிரந்தர தர்மம். முஃமின்களுடைய பயன்பாட்டிற்காக அல்லது பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நாம ஏதேனும் ஒரு நல்ல காரியத்தை ஏற்படுத்தி விட்டு வந்திருந்தால் அதற்கான சவாப். இன்னைக்கு தமிழகத்துல எத்தனை மஸ்ஜிதுகள் இருக்கிறது, பள்ளிவாசல்கள் இருக்கிறது, எத்தனை மதரசாக்கள் இருக்கிறது, எத்தனை வலிமார்களுடைய அந்த ம-, தர்காக்கள் இருக்கிறது, அதே போல கபரிஸ்தான்கள் இருக்கிறது. இவைகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரும்பாலும் வக்ஃபு செய்யப்பட்ட இடங்களாக இருக்கும். சிலர் தன்னுடைய சொந்த காசிலே கட்டி கொடுத்து வக்ஃபு செய்திருப்பார்கள், சிலர் அந்த இடத்தை வக்ஃபு செய்திருப்பார்கள். இப்படி வக்ஃபினுடைய பயன்பாடுகள் தான் முஸ்லிம்களுடைய வணக்க ஸ்தலங்களில், முஸ்லிம்களுடைய கல்வி ஸ்தாபனங்களில் நிறைந்து காணப்படுகிறது.
ஜமால் முகமது கல்லூரி இருக்குது திருச்சியில. நம்ம ஏற்கனவே சுபுகில் ஒரு முறை சொல்லியிருக்கிறோம். ஏறத்தாழ நூறு ஏக்கர் நிலம், அது ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் அல்ல, நூறு ஏக்கர் நிலத்தை கல்வியினுடைய பயன்பாட்டிற்கு என ஹாஜா மியான் சாஹிப் அவர்கள் வக்ஃபு செய்து விட்டு சென்றார்கள். என்ன பெயர்ல? மஜ்லிசுல் உலமா ட்ரஸ்ட் எனும் பெயர். இன்னைக்கு அந்த ட்ரஸ்டினுடைய பெயர்ல தான் அந்த வக்ஃபினுடைய சொத்து பராமரிக்கப்படுகிறது. மாத்திரமல்ல, ஜமால் முகமது கல்லூரி ஆண்கள், இஸ்லாமிய ஆண்கள், இஸ்லாமிய பெண்கள், அதுவும் தீன்தாரியாகவே படித்து தீன்தாரியாகவே வெளியாகக்கூடிய ஒரு சூழலில் ஒரு அற்புதமான காலேஜ். அதற்கு பக்கத்தில் ஜமால் முகமது கல்லூரி இருக்கிற ஒரு பள்ளிவாசல், அதுக்கு பேரே காலேஜ் பள்ளி. அதற்கு பக்கத்தில் ஒரு எத்தீம் கானா, அனாதைகளின் ஆதரவு கூடம். அதற்கு அருகிலே ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை உண்டான, ஒன்றிலிருந்து ஐந்து வரை உண்டான ஒரு ஸ்கூல், மஜ்லிஸுல் உலமா என்கிற ஸ்கூல். அதையடுத்து ஹாஜா மியான் மேல்நிலை பள்ளி. அதற்கு அருகிலேயே ஜாமியா அன்வாருல் உலூம் அரபிக் கல்லூரி. இப்படி அதை சுற்றி உள்ள நூறு ஏக்கர்களுமே முழுக்க முழுக்க மார்க்க கல்வி, உலக கல்வி, அமல்கள் மற்ற இல்மு இதிலேயே பயன்பட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த ஹாஜா மியான் சாஹிபுங்கிறவருக்கு அது எவ்வளவு பெரிய நன்மையான ஒரு காரியமாக அமைஞ்சிருக்கும். அவருடைய கபர் இன்னைக்கு வரைக்கும் அது வெளிச்சமாக இருக்கு. காரணம், அங்கே கல்விகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, ஒழுக்கங்களும் சேர்த்து போதிக்கப்படுகிறது, அந்த பள்ளிவாசல்களில் அமல்கள் நடைபெறுகிறது. சுப்ஹானல்லாஹ். இந்த நாகூருக்கு முன்னால் ஒரு ஊர் இருக்குது, புறா கிராமம் என்று, திட்டச்சேரிக்கும் நாகூருக்கும் மத்தியில். அந்த புறா கிராமம் என்பது, அந்த பெயர் வந்து எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, தஞ்சை மன்னர் நாகூர் தர்காவில் வந்து அமரக்கூடிய அந்த புறாக்களுக்கு தீனி கொடுப்பதற்காக அந்த இடத்தை அப்படி வக்ஃபு செஞ்சார். அந்த நிலைமை என்ன அப்படின்னா, தீனிகள் உள்ள இடம். அந்த தீனிகள் யாருக்கு போகணும்? மற்ற பிராணிகளுக்கோ மற்ற மனிதர்களுக்கு அல்ல, தர்காவில் மேலே நிற்கக்கூடிய புறாக்களுக்கு தீனியாக அது போகணும். புறா கிராமம். இது போல நிறைய நிறைய சுப்ஹானல்லாஹ் வக்ஃபினுடைய காட்சி. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை இந்த வக்ஃபினுடைய உரிமை என்பது ஒரு வக்ஃபு வாரியம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்திலே இயற்றப்பட்ட வக்ஃபு சட்டம். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்திலே அதை மறு இயக்கம் செய்து இயற்றப்பட்ட சட்டம். இன்னைக்கு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சிலே இயற்றப்பட்ட சட்டத்திலே தான் இன்றைய பாஜக அரசு கை வைத்து ஏறத்தாழ நாற்பது மசோதாக்களை அதில் இணைத்திருக்கிறது. அது எல்லாமே முழுக்க முழுக்க தன்னுடைய அதிகார தோரணையின் வழியாக செய்யப்பட்ட காரியம். இதுல நோக்கம் சின்ன பிள்ளைகளுக்கும் தெரியும். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முஸ்லிம்களுடைய சொத்தை எப்படியாவது நம்ம அபகரிச்சிடணும். இந்த உலக இந்த இந்தியாவிலேயே இராணுவத்திற்கும் ரயில்வேவுக்கும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து என்பது வக்ஃபு வாரிய சொத்து தான். இது முஸ்லிம்கள் வசம் இருக்கிறது. இதை எப்படி நம்ம வந்து அபகரிக்கலாம் என்று பார்த்து ஒரு புதிய மசோதாவை, நாற்பது திருத்தங்களை கொண்ட மசோதாக்களை உண்டாக்கி இதுவரை இந்த வக்ஃபு வாரியத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு என்று வைத்துக் கொண்டால் ஒரு எழுபது ஆண்டிற்கும் மேலாக, எழுபது ஆண்டிற்கு மேலாக முஸ்லிம்கள் பராமரித்து அது ஏழை எளிய மக்களுக்கு போகணும். அது யாருக்கு உரியதாக இருக்கோ அவங்களுக்கு போய் சேரணும். வக்ஃபினுடைய நோக்கமே என்னன்னு சொன்னா இஸ்லாமிய பெரியவர்களே, மூன்றே மூன்று காரணங்கள் தான். வக்ஃபினுடைய நோக்கமே என்னன்னா, ஒண்ணு கல்வி. முஸ்லிம்கள் கல்வியில சிறந்து விளங்கணும், அதற்காக வேண்டி கல்வி ஸ்தாபனங்கள், கல்வி ஸ்தாபனங்கள். அதே போல முஸ்லிம்களுடைய அந்த வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில படித்தா தான் வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். அதே போல வறுமை நீங்கி தன்னிறைவா வாழணும். அப்போ ஒரு குடும்பத்திற்கு அல்லது ஒரு ஊருக்கு இப்படி வக்ஃபு செய்யப்படும் போது அந்த ஊரில் உண்டான ஏழ்மை நீங்கிற மக்சது தான், நோக்கம் தான் வக்ஃபினுடைய நோக்கம். ஆனால் இன்னைக்கு அந்த வக்ஃபு வாரியத்துல முஸ்லிம்களால் அது பராமரிக்கப்பட்டு வந்து அது பேணப்பட்டு வந்ததா இல்லையா? இப்ப அதுல சில திருத்தங்களை கொண்டு வருகிறோம் என்கிற பெயரில் முதல் கட்டமாக இப்படி. அதே போல இதுவரை வக்ஃபு சொத்து விஷயமாக ஏதாவது ஒரு விவகாரம் ஏற்பட்டால் அதை வக்ஃபிலேயே ஒரு தீர்ப்பாயம்னு ஒன்று தீர்ப்பாயம்னு ஒன்று இருக்குது. அதுல போய் நம்ம முறையிட்டு அதன் மூலமாக நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இப்ப அப்படி இல்லை, அதை வந்து நீதிமன்றத்துல முறையிடலாம். அதே போல வக்ஃபு சொத்து தானா இல்லையா என்பதை நாம முடிவு செய்வதற்கு மாவட்ட கலெக்டரேட்ல போய் என்ன செய்யணும் அப்படின்னா பதிவு செய்யணும். இது எல்லாமே எப்படி தெரியுதுன்னா, முஸ்லிம்கள் மத்தியில் பராமரிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்தது வந்தது அப்படியே அரசுடைமையாகிறதுக்கு என்ன வழி என்று யோசித்தது போல தெரியுது. என்னமோ அரசாங்கத்திற்கு வருமானமே இல்லாதது போலவும் அதற்கான சொத்து பத்துகள் எதுவுமே இல்லாதது போலவும் இதையெல்லாம் அப்படியே கொஞ்சம் பதிவு செய்யப்படாமல் விட்டால் புறம்போக்கு இடம் என்று முடிவு செய்கிற மாதிரி ஒரு சூழல். அப்ப நம்முடைய பள்ளிவாசல்கள் பொதுவாக வக்ஃபு செய்யப்பட்ட பள்ளிவாசல்களாக இருந்தால் அதனுடைய பதிவு இருந்தால் நாம பிழைத்தோம். பதிவு இல்லைங்கிற பட்சத்தில் அவங்க எதுனாலும் அதை செய்யலாம் என்கிற ஒரு வகையான ஒரு, ஒரு சதித்திட்டம் தான் இது. ஓ மக்கரு ஓ மக்கர் அல்லா அல்லாஹ் சொல்லுவான். மக்களும் பல வகையான சதி திட்டங்களை அவர்கள் செய்வார்கள். அரசாங்க அந்த அரசு இருக்கக்கூடிய அந்த பவர் பவர்ல ஓ மக்கர் அல்லா அல்லாஹும் இதுபோல ஆட்களும் ஒரு சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறார். வல்லாஹு ஹைருல் மாக்கிரின், அல்லாஹ் சிறந்த சதி திட்டங்களை நிறைவேற்றுபவன் என்று குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான். அப்படியானால் அந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதில் நமக்கான கடமை என்ன? நாம முஸ்லிம் ஜமாஅத்தினர்கள் இது விஷயத்தில் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும். எதுவெல்லாம் வக்ஃபோ அதை மிகச் சரியாக நாம் தெரிந்து கொண்டு அதனுடைய பதிவு சரியாக இருக்கிறதா என்று அந்த பதிவுகளை ரெஜிஸ்ட்ரேட்டுகளை நாம் சரி பண்ணிக் கொள்ளணும். அதில் வேற எந்த விதமான ஒரு நம் வக்ஃப் அல்லாத பொருள்கள் சேர்ந்துடக்கூடாது. வக்ஃபு என்பது வேறு கைவசம் போயிடக்கூடாது. ஏன்னா காரணம், வக்ஃபினுடைய நோக்கம் நாம் ஏற்கனவே அடித்து சொல்லியிருக்கிறோம். அதை கொண்டு மறுமை வாழ்க்கை அந்த மனிதருக்கு சிறக்க. அதனால தான் நம்ம நேற்று கூட சொன்னோம், வக்ஃபினுடைய சொத்துகள் எதற்காக வக்ஃபு செய்யப்பட்டிருக்கோ அந்த பயன்பாடுகள் மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அதற்கு வேறு பயன்பாடுகள் அனுமதிக்கப்படலை. காலி இடமாக கொடுத்திருந்தால் அந்த இடத்தில் நாம் கட்டிடங்கள் கட்டி அதன் மூலமாக வருமானம் ஈட்டலாம். மற்றபடி மதரசாக்களாகவே மஸ்ஜிதுகளாகவே கட்டப்பட்டு கொடுக்கப்பட்டிருந்தால் அல்லது பாயோ அல்லது லைட்டோ இது போல கொடுக்கப்பட்டிருந்தால் அதை அப்படியே தான் பயன்படுத்த வேண்டும். கிதாபுகளில் இப்படியும் ஒரு வரி என்னை கடந்து போனது. பாய்கள் பழசாகி குச்சி குச்சியாக ஆகிற வரைக்கும் அதை பயன்படுத்தி ஆகும். ஏன்னா வக்ஃபினுடைய நோக்கம் அதில் நின்று மக்கள் தொழணும்.
குச்சி குச்சியாக எல்லாம் உதிர்ந்து வந்த பிறகு இனி பயன்படுத்த முடியாது என்று இருந்தால் அதை நம்ம வந்து என்ன செய்யலாம், வெளியே கொண்டு போகலாம். வெளியே கொண்டு போய் அது விற்பனை செய்ய முடிந்தால் விற்க விற்க முடிஞ்சால் அந்த காசை கொண்டு மறுபடியும் என்னமாவது செய்யணும். விற்கவே முடியாது, அது வந்து இதில் தான் போடணும்னு சொன்னால் அது கடைசி கட்டமான ஆப்ஷன். இப்படி குர்ஆனும் ஹதீஸும் வக்ஃபு சார்ந்த பல தகவல்களை ஏன் சொல்லியது என்று சொன்னால் முஸ்லிம்கள் அதிலே கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட பாருங்க, இதுவரைக்கும் இந்த பாஜக அரசுடைய பத்தாண்டு காலத்தில் அவர்கள் ஒரு மசோதாவை கொண்டு வந்து அதை அவர்கள் தாக்கல் செய்யாமல் விட்டதில்லை. ஆனால் இந்த தாக்கலுக்கு பெரிய எதிர்ப்பு தாக்கல், இந்த மசோதாவுக்கு பெருங்கொண்ட எதிர்ப்பு. கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, நாடாளுமன்ற அந்த நிலைக்குழு என்று ஒரு முப்பத்தேழு முப்பத்தோரு பேர் கொண்ட நிலைக்குழுவை ஏற்படுத்தி அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இதனுடைய சாதக பாதகங்களை நீங்கள் அலசி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இதன் அடிப்படையில், சொல்லின் அடிப்படையில் நாம் இதை அமல்படுத்தலாம். பெரும்பாலும் இது அரங்கேற வாய்ப்பில்லை. இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய அந்த பொடுபோக்கை அல்லாஹ் பார்த்து விடக்கூடாது. நாம் சற்று விழிப்புணர்வோடு தான் இருக்க வேண்டும். ரப்பிடத்திலே துவா செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய துவாக்கள் என்னைக்குமே நமக்கு மாத்திரம் இல்லாமல் முஸ்லிம் சமூகத்தினுடைய நன்மைகளை கவனத்தில் கொண்டு துவா செய்யணும். அடுத்ததாக நம்முடைய ஊர்களில், நம்முடைய பகுதிகளில் முஸ்லிம் ஜமாஅத்தின் மூலமாக இருக்கக்கூடிய அந்த இடங்களில் வக்ஃபு இடங்கள் என்ன ஏது என்பதை சரியான முறையில் அறிந்து கொண்டு அதை நாம் பதிவு செய்து பாதுகாத்து வந்தால் நம்மால் முடிந்தவரை வக்ஃபு செய்த மக்களுடைய நன்மைக்கு நாம் துணை போனதாக ஆகும். வக்ஃபு செய்த மக்கள் எல்லாம் கபரில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் ஏக்கங்கள் தாக்கங்கள் எல்லாம் என்னவென்று சொன்னால், நம்முடைய அந்த அவர்கள் வக்ஃபு செய்யப்பட்ட இடங்களில் அமல்கள் நடைபெற வேண்டும், வக்ஃபு செய்யப்பட்ட இடங்களில் கல்வி கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். இதுபோல ஒரு பெரும் நோக்கத்தில் செய்துவிட்டு போன அந்த இடம் அப்படியே பராமரிக்கப்படாமல் படாமல் விட்டுவிட்டு அது புறம்போக்கு நிலமாக ஒரு கட்டத்தில் மாறி போகுமே ஆனால் அதற்கான பொறுப்பு நாம தான். ஏன்னா அவர்கள் செய்துவிட்டு சென்று விட்டார்கள், அதை பாதுகாக்கிற பொறுப்பு நம்மது. முஸ்லிம் ஜமாத்தினர்கள், முஸ்லிம் பெருமக்கள் இவர்கள் என்ன என்ன செய்ய வேண்டும், அதை சரியான முறையில் ரிஜிஸ்ட்ரேட் செய்து அதை பாதுகாத்து அதில் என்ன பயன்பாடுகள், ஒரு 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 கல்வி ஸ்தாபனங்கள் கட்ட முடிந்தால் முஸ்லிம்கள் எல்லோரும் சேர்ந்து அந்த இடத்தில் கட்டிவிடலாம். அல்லது கட்டப்பட்ட இடமாகவே தரப்பட்டிருந்தால் அதிலே வந்து நம்ம மக்தபுகளோ மதரசாக்களோ என்னமாவது ஒன்று அதில் நம்ம வந்து உயிரோட்டமாக வச்சுக்கணும். உயிரோட்டமாக வச்சிருந்தா யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் அதை ஏதாவது ஒன்று பண்ணி அப்படியே கிடந்தா தான் அது பார்க்கறதுக்கு கண்ணை உறுத்தும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மைகளுக்கு துணை போகிற மக்களாக நம்மை ஆக்கியருள்வானாக.
ஆமீன்.
வக்ஃபு சொத்துகள் அது நம்மால் பாதுகாக்கப்பட்டு எதிர்கால சந்ததிகளுக்கு அது சரியான முறையில் சென்றடைய அல்லாஹ் நம்மை காரணமாக ஆக்கியருள்வானாக.
ஆமீன்.
அரசு அதி அரசாங்க லெவலில் உள்ளவர்கள் என்னென்ன திட்டங்களை அவர்கள் தீட்டினாலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா அது முஸ்லிம்கள் விஷயத்தில் அது எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் பாதுகாத்தருள்வானாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.